தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை 2024இல் 27வது வினா, தாழ்பட்டி ஏ மீது தாழ்பட்டி பியை எவ்விதமாக வைத்தாலும் பார்க்க முடியாத சந்தர்ப்பம் யாது என்று மூன்று சந்தர்ப்பங்கள் தரப்பட்டிருக்கு. அதிலே எந்த சந்தர்ப்பம் என்பதை நாங்கள் விடையாக அணுகுதல் வேண்டும். இப்போ பாருங்க, இதான் ஏ பட்டி. இதன் மீது பி பட்டியை வைக்கும் போது முதலாவது இருக்கிற உருவை ஆக்க முடியுமா என்று பார்ப்போமாக இருந்தால் சரியாக ஆக்கக்கூடியதாக இருக்கின்றது. முதலாவது உரு போல் வருகின்றது. அப்போ முதலாவது ஆக்க முடியாதது அல்ல, விடை அல்ல. இப்போ இரண்டாவதுக்கு எவ்விதத்திலாயினும் வைக்கலாம் என்றால் நாங்கள் இதை தலைகீழாக வைத்தால் இரண்டாவது உருவம் பொருத்தமாக இருக்கின்றது. ஆனால் மூன்றாவதுக்கு எந்த வகையில் நாங்கள் வைத்தாலும், அதாவது இந்த உருவை இப்படி வைத்தாலும் இந்த உரு இது இது சரியாக அமைந்தாலும் இந்த முக்கோணம் தலைகீழாக இருக்கின்றது. ஆகவே மூன்றாவது உருதான் பொருந்தாத உரு. நன்று.